நல்ல காலம் பிறக்குது. இன்றைய ராசி பலன்களை வழங்குபவர் ஆர்எஸ்பி மருத்துவமனை.
வணக்கம். சித்திரை இருபத்தி மூன்று திங்கள் கிழமை ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, நினைத்த பணிகளில் அலைச்சல் ஏற்படும். திடீர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும். அலுவலக பணிகளில் இழுபறி உண்டாகும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அஸ்வினி அலைச்சல் ஏற்படும். பரணி சிந்தித்து முடிவெடுக்கவும். கிருத்திகை மத்தியமான நாள். ரிஷபம் ராசி அன்பர்களே, பேச்சுக்களால் ஆதாயம் அடைவீர்கள். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வரவுகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். கிருத்திகை ஆதாயகரமான நாள். ரோகிணி முன்னேற்றம் உண்டாகும். மிருக சீரிஷம் மதிப்பு உயரும். மிதுனம் ராசி அன்பர்களே, மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் சந்திப்புகள் உண்டாகும். வீடு வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். சமூக பணிகளில் உயர் பொறுப்பு கிடைக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். முயற்சிகளுக்கு உண்டான வெற்றி கிடைக்கும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருக சீரிஷம் சந்திப்புகள் உண்டாகும். திருவாதிரை பொறுப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் வெற்றிகரமான நாள். கடகம் ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் திருப்பம் ஏற்படும். சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் வேறுபாடுகள் விலகும். பூசம் உதவிகள் சாதகமாகும். ஆயில்யம் திருப்பம் ஏற்படும். சிம்மம் ராசி அன்பர்களே, திட்டமிட்ட பணிகளில் தாமதம் உண்டாகும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களின் கருத்தை கேட்கவும். உடன் இருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். வியாபார அலைச்சல்களால் ஒருவிதமான பதட்டம் ஏற்படும். பணிகளில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமையுடன் செயல்படவும். சஞ்சலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் தாமதம் உண்டாகும். பூரம் பதட்டமான நாள். உத்திரம் பொறுமை வேண்டும்.
கன்னிராசி அன்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். அஸ்தம் சாதகமான நாள். சித்திரை நம்பிக்கை பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் அலைச்சல் உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அதிரடியான செயல்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். பணி சார்ந்த முயற்சிகள் கைகூடும். மனதளவில் சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படுவது குறையும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி அனுகூலம் ஏற்படும். விசாகம் மாற்றம் பிறக்கும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களின் சுயரூபம் வெளிப்படும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு திருப்தியை தரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பதற்றமான சூழல் மறையும். புதிய கனவுகள் பிறக்கும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். விசாகம் சிக்கனமாக செயல்படவும். அனுஷம் மகிழ்ச்சியான நாள். கேட்டை கனவுகள் பிறக்கும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மூலம் ஆசைகள் நிறைவேறும். பூராடம் புரிதல் உண்டாகும். உத்திராடம் மதிப்பு கிடைக்கும். மகரம் ராசி அன்பர்களே, சூழ்நிலை அறிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனில் கவனம் வேண்டும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். அலுவலக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் முடிவுகள் பிறக்கும். திருவோணம் மந்த நிலை விலகும். அவிட்டம் திறமைகள் வெளிப்படும். கும்பம் ராசி அன்பர்களே, உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையால் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். வியாபார பணிகளில் மத்தியமான லாபம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரட்டாதி வேறுபாடுகள் விலகும். மீனம் ராசி அன்பர்களே, நபர்களின் தன்மை அறிந்து பழகவும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார ரகசியங்களில் கவனம் வேண்டும். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படவும். சக ஊழியர்களால் அலைச்சல் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் இருக்கவும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி அலைச்சல் ஏற்படும். ரேவதி பொறுமையுடன் இருக்கவும். நன்றி.